ஒவ்வொன்றும் 3 கிலோகிராம் நிறையுள்ள எண்ணற்ற துகள்கள் நேர்மறை X அச்சின் ஆதிப்புள்ளியிலிருந்து 1m, 2m, 4m, 8m தொலைவில் வைக்கப்பட்டுள்ளன. ஆதிப்புள்ளியில் வைக்கப்பட்ட 3 கிலோகிராம் நிறையுள்ள துகளின் மீது ஈர்ப்பு விசையின் தொகுப்பையின் மதிப்பு என்னவாக இருக்கும்னு கேட்டிருக்காங்க. ஸோ எம்மோட மதிப்பு வந்து 3 கிலோகிராம். நம்ம அதுக்கான அந்த வரைபடம் கொடுத்துருக்கோம் பாருங்கள். எக்ஸ் அச்சில் வந்து என்னென்னா 1m தொலைவில், 2m தொலைவில், அதே மாதிரி 4m தொலைவில், அதே மாதிரி 8m தொலைவில் இருக்குது. இப்போ தொகுப்பின் விசை F is equal to GM square by 1 square. இது வந்து என்னென்னா உங்களுக்கு ஆர் ஸ்கொயர் மதிப்பு. ஆறுங்கிற ஒன்று தான், 1 ஸ்கொயர் ஒன்று தான். இங்கே ஆர் ஈக்குவல் 2 அடுத்து வர இங்கே பார்த்தீங்கன்னா அந்த வரைபடத்தில் பார்த்தீங்கன்னா அப்புறம் 2 ஸ்கொயர் எவ்வளோ 4. அடுத்து ஜிஎம் ஸ்கொயர் பை 16ங்கிறது வந்து என்னென்னா உங்களுக்கு R equal to 4, 4 square வந்து உங்களுக்கு 16 வரும். அப்போ எல்லாம் ஜிஎம் ஸ்கொயர் எடுத்துட்டோம்னா இங்கே 1 by 1 ப்ளஸ் இங்கே 1 by 4 plus 1 by 16 plus and so on வரும். இப்போ இதில் வந்து என்னென்னா உங்களுக்கு இந்த எண்ணற்ற துகள்கள் அப்படிங்கிறதால இங்கே எஸ் இன்ஃபினிட்டி அப்படின்னு பார்க்கும்போது அது ஃபார்முலா ஆனது ஏ. ஏ வந்து என்னது இங்கே 1, ஆர் வந்து என்னென்னா ஏ பை 1 மைனஸ் ஆரில் ஆர் வந்து என்னென்னா இங்கே வந்து 1 by 16 1 by 4 1 by 4 1. அடுத்து உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு 1 by 4 வரும். ஓகேவா? 1 by 4 into 1 by 4 1 by 16, 1 into 1 by 4 1 by 4 வரும். ஆர் 1 by 4 அதான் இங்கே பதிவிட்டு இருக்கோம். ஏக்கு பதிலாக 1 பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த வாய்ப்பாட்டில் ஆருக்கு பதிலாக 1 by 4 பண்ணிகிட்டு இருக்கோம். 1 by 1 by 4 என்ன வரும் உங்களுக்கு? கீழே வந்து 3 by 4 வரும். 1 by 3 by 4ங்கிறது 4 மேலே வரதுனால 4 by 3 GM square அப்படின்னு வந்துடும். எம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க உங்களுக்கு? 3 கிலோகிராம் கொடுத்துருக்காங்க. அப்போது 4 by 3 into G into எம்முக்கு பதிலாக 3 போட்டோம்னா 3 ஸ்கொயர் வரும். ஏன்னா எம் ஸ்கொயர் இருக்கால. அப்போ 4 by 3 G into 9, 9ஐயும் 3 அடித்தோன்னா இங்கே என்ன 3 வரும். இப்போ 3 இன்ட்டு 4 ஜி எவ்வளோ வரும்? 12 ஜி. இந்த மாதிரி தான் இங்கே தொகுதி விசை, அது நிகர விசை எவ்வளவு, அந்த தொகுதி மதிப்பு வந்து F equal to 12 into G, 12 G. அதான் ஆப்ஷன் பி என்பதுதான், 12 ஜி என்பதுதான் சரியான விடை. நன்றி.